தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவன் இந்த காலை வேளையிலே தமது கிருபை நம்மேல் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறபடினால் நமக்கு புதிய மாற்றங்களை தேவ வார்த்தையினாலே கொடுக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே தேவன் புதிய மாற்றங்களை கொடுப்பார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வருகிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு வேண்டியதை செய்வார். உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் கரம் நீட்டப்படும். உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருக்காக நீங்க வைராக்கியமாய் நிற்கும்படி கர்த்தர் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மாற்றத்தை ஆவியானவர் மூலமாய், வார்த்தையின் மூலமாய் கொடுத்து நடத்துவார். அல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய விசுவாசத்தை தேவனுக்கு நேராய் கொண்டு வந்து நீங்கள் அதிலே மன உறுதியாய் இருங்கள். இப்பொழுது இந்த காலை வேளையில உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. இதற்காக சகாயம் செய்யும் காலம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சகாயம் பண்ணுகிற தேவன். ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. சகாயர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் என் சகாயர், நான் ஒரு ஒரு காரியத்திலும் நான் எல்லா விதத்திலும் தைரியமாயிரு பயப்பட மாட்டேன். காரணம், கர்த்தர் என் சகாயர். எந்த சூழ்நிலையிலும் பிசாசுடைய திட்டங்களோ போராட்டங்களோ பிரச்சனைகளோ வந்தாலும் கர்த்தர் சகாயர்னு சொல்லும் பொழுது அவர் நமக்கு சகாயம் செய்கிறார். வேதத்திலே மோசே தமது ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பதுல, அவரே உனக்கு சகாயம் செய்யும் கேடகம், மகிமை பொருந்தின பட்டயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஏன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும்? அதே முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அல்லேலூயா. நாம் முதலாவது விண்ணப்பம் பண்ண வேண்டியது, சகாயம் பெற்றுக்கொள்ள வேண்டியது பாவ மன்னிப்பு. ஹல்லேலூயா. பாவத்தின் தோஷம்தான் இன்னைக்கு இன்றைக்கு எல்லா மனுக்குலத்தையும் பாதிக்குது. ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்திலிருந்து ஆதி பெற்றோரிடத்திலிருந்து இந்த பாவ தோஷம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் பாவ பரிகாரியாய் சிலுவையில எல்லாம் சுமந்து பாவத்தை ஜெயித்து, ஹல்லேலூயா, பாவத்தை அவர் நிர்மூலமாக்கி அவர் ஜெயம் எடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே தேவன் நம் பாவத்தை மன்னிக்கும்படி தமது சொந்த இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். நீங்கள் கவலைப்படாதிருங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்பேற்பட்ட பாவம் இருந்தாலும், எப்பேற்பட்ட துரோகம் இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் உங்கள் அக்கிரமங்களை பாவங்களை அறிக்கையிடுங்கள். அவர் சமூகத்திலே நமக்கு சகாயம் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தாவீது என்ற தேவ மனுஷனை பாருங்கள். பயங்கர யுத்தத்தின் நேரத்திலும் அவன் தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். ஆமென், ஹல்லேலூயா. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் விண்ணப்பத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறான். அந்த நேரத்துல பாருங்கள், கர்த்தர் தாவீதின் ஜெபத்தை கேட்டு அவனை விடுவித்து சகாயம் பண்ணுகிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். வேதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள பெண் பின்தொடர்ந்தாள். விசுவாசத்திலே ஆண்டவரிடத்தில் ஒரு சுகத்தை பெற வேண்டும் என்று பின்பாக சென்று ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஆடையின் ஓரத்தை தொட்டாள். சகாயம் என்ற சுகத்தை பெற்றாள். கவலைப்படாதிருங்கள், நீங்களும் விசுவாசத்திலே முன்னேறுங்கள், உங்கள் ஜெபத்திலே முன்னேறுங்கள், கர்த்தருக்காக ஊழியம் செய்வதிலே முன்னேறுங்கள், கர்த்தருக்காக சாட்சியா இருப்பதிலே முன்னேறுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு சகாயம் பண்ணுவார். பிள்ளைகளுக்கு, வேலைக்கு, எல்லாவித சம்பாத்தியங்களுக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சகாயம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில சகாயராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இந்த காலம் சகாயம் செய்யும் காலமா இருக்கிறபடினால் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு சகாயம் உம்மிடத்திலிருந்து ஒத்தாசை வரட்டும், பலன் வரட்டும், பாவ தோஷங்கள் மன்னிக்கப்படட்டும். குற்றம் குறைகளை யார் யார் இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பாவ தோஷங்களை வாழ்க்கை விட்டு எடுத்து போடுங்கப்பா. வாலிப பிள்ளைகளுடைய பாவ தோஷங்கள் அழிக்கப்படட்டும், பரிசுத்த இரத்தத்தால கழுவும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட பிசாசுடைய திட்டங்கள், எல்லா விரோதமான ஆயுதங்கள் எழும்பினாலும் ஜெபிக்க ஜெபிக்க தாவீதை விடுவித்தது போல ஆண்டவரே, இந்த வேளையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காத போகட்டும். நீர் சகாயம் என்கிற பாதுகாப்பை கொடுத்து நடத்துவீராக. நீர் கேடகமாய் இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். வியாதியஸ்தர்களை தொடும், எல்லா பலவீனங்களை மாற்றும், அற்புதம் நடக்கட்டும், வேலை சம்பாத்தியங்கள் உயர்த்தப்படட்டும். கர்த்தர் தாமே சகாயராய் இருந்து இன்று முதல் சகாயம் கிடைக்கச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சகாயம் கிடைக்கும். விண்ணப்பம் செய்வோம்.